கிமு 14ஆம் 13ஆம் நூற்றாண்டில் கிழக்கு மத்திய தரைக்கடல் பகுதியில் செல்வாக்கு செலுத்திய லுக்கா மக்கள் பற்றிய கேள்விகள் மிகவும் முக்கியமானவை. இவர்கள் நவீன துருக்கியின் தென் கடற்கரை பகுதியில் வாழ்ந்ததாக நம்பப்பட்டாலும், அவர்களின் வரலாறு வணிகம், போர் மற்றும் கடற்கொள்ளை ஆகியவற்றின் சிக்கலான கலவையாகும். லுக்கா மக்களின் தோற்றம், சமூக அமைப்பு, கடற்கொள்ளை நடவடிக்கைகள், சமகால நாகரீகங்களுடனான மோதல்கள் மற்றும் அவர்களின் தாக்கம் குறித்து இந்த வீடியோவில் விரிவாக ஆராய்வோம். லுக்கா என்ற பெயர் முதன் முதலில் ஹித்தைத்து ஆவணங்களில் கிமு 13ஆம் நூற்றாண்டுகளில் காணப்படுகிறது. ஹித்தைத்து கல்வெட்டுகளில் லுக்கா நாடுகள் என்று குறிப்பிடப்படும் பகுதி நவீன துருக்கியின் லைசியா பிராந்தியத்துடன் ஒத்துப்போகிறது. இந்த மக்கள் இந்தோ ஐரோப்பிய மொழி குடும்பத்தைச் சேர்ந்தவர்களாக இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. அவர்கள் ஒரு ஒருங்கிணைந்த அரசியல் அமைப்பை கொண்டிருக்கவில்லை. மாறாக பல சிறிய நகர அரசுகளின் கூட்டமைப்பாகவோ அல்லது தளர்வான பழங்குடி குழுக்களாகவோ இருந்திருக்கலாம். அவர்களின் நிலம் மலைப்பாங்கானதாகவும் கடலோரப் பகுதிகளை கொண்டதாகவும் இருந்ததால் அவர்கள் கடல் சார்ந்த நடவடிக்கைகளில் ஈடுபடுவது இயற்கையானதாக இருந்தது. லுக்கா மக்கள் எப்போது கடற்கொள்ளையர்களாக உருவெடுத்தார்கள் என்பது திட்டவட்டமாக தெரியவில்லை. ஆனால் அவர்களின் புவியியல் அமைவிடம் இதற்கு முக்கிய காரணமாக இருந்தது. வளமான மத்திய தரைக்கடல் வணிகப் பாதைகளுக்கு அருகில் அவர்கள் வாழ்ந்ததால் வணிகக் கப்பல்களை கொள்ளையடிப்பது அவர்களுக்கு ஒரு கவர்ச்சியான வாய்ப்பாக இருந்திருந்தது. மேலும் ஒரு வலுவான மத்திய அதிகாரம் இல்லாததால் உள்ளூர் தலைவர்கள் தங்கள் சொந்த நலன்களுக்காக கடற்கொள்ளை நடவடிக்கைகளில் ஈடுபட ஊக்குவிக்கப்பட்டார்கள். ஹித்தைத்து ஆவணங்களில் லுக்கா மக்கள் சில சமயங்களில் ஹித்தைத்துகளுக்கு எதிராக கிளர்ச்சி செய்ததாகவும் கடற்கொள்ளை நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. லுக்கா மக்களின் சமூக அமைப்பு பற்றி மிக குறைவாகவே தகவல்கள் உள்ளன. அவர்கள் சிறிய நகர அரசுகளாக அல்லது பழங்குடி குழுக்களாக வாழ்ந்ததால் ஒரு மையப்படுத்தப்பட்ட அரசியல் அமைப்பு இருந்திருக்க வாய்ப்பில்லை. விவசாயம் மற்றும் மீன்பிடித்தல் அவர்களின் முக்கிய வாழ்வாதாரங்களாக இருந்திருக்கலாம். கடல் சார்ந்த வணிகமும் அவர்களுக்கு முக்கியமானதாக இருந்திருக்கலாம். ஆனால் அது பெரும்பாலும் கொள்ளையடிப்பின் பின்னணியில் நடந்திருந்தது. அவர்களின் கலை மற்றும் கட்டிடக்கலை குறித்து மிக குறைவான தொல்பொருள் சான்றுகளே கிடைத்துள்ளன. ஹித்தைத்து மற்றும் கிரேக்க கலாச்சாரங்களின் தாக்கம் அவர்களின் கலை மற்றும் கட்டிடக்கலையில் காணப்படுகிறது. லுக்கா மக்களின் கடற்கொள்ளை நடவடிக்கைகள் மத்திய தரைக்கடல் பகுதியில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியிருந்தன. அவர்கள் வேகமாகச் செல்லக்கூடிய கப்பல்களை பயன்படுத்தி வணிக கப்பல்களை தாக்கி கொள்ளையடித்தனர். சில சமயங்களில் அவர்கள் கடலோர நகரங்களையும் தாக்கி பொருட்களை கொள்ளையடித்தனர் மற்றும் மக்களை அடிமைகளாக பிடித்தனர். அவர்களின் கடற்கொள்ளை நடவடிக்கைகள் ஹித்தைத்து மற்றும் எகிப்திய வணிக பாதைகளுக்கு பெரும் இடையூறாக இருந்தன.
லுக்கா மக்கள் ஹித்தைது பேரரசுடன் பலமுறை மோதினர். ஹித்தைத்து ஆவணங்களில் லுக்கா மக்கள் கிளர்ச்சி செய்ததாகவும் ஹித்தைத்து நகரங்களை தாக்கியதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஹித்தைத்து மன்னர்கள் லுக்காவுக்கு எதிராக இராணுவ நடவடிக்கைகளை மேற்கொண்டாலும் அவர்களை முழுமையாக கட்டுப்படுத்த முடியவில்லை. எகிப்தியர்களுடனான அவர்களின் மோதல்கள் பற்றிய தகவல்கள் குறைவாகவே உள்ளன. ஆனால் எகிப்திய வணிகக் கப்பல்கள் மத்திய தரைக்கடல் பகுதியில் பயணித்த போது லுக்கா கடற்கொள்ளையர்களால் தாக்கப்பட்டிருக்கலாம். மினோவான் மற்றும் மைசீனியன் நாகரிகங்களுடனும் லுக்கா மக்களுக்கு தொடர்புகள் இருந்திருக்கலாம். வணிகம் மற்றும் கலாச்சார பரிமாற்றம் ஒருபுறம் இருக்க, கொள்ளை நடவடிக்கைகளும் இருந்திருக்க வாய்ப்புள்ளது. லுக்கா மக்களின் கடற்கொள்ளை நடவடிக்கைகள் கிமு 14ஆம் நூற்றாண்டில் கிழக்கு மத்திய தரைக்கடல் பகுதியின் அரசியல் நிலைமைகளில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தின. அவர்களின் கொள்ளை நடவடிக்கைகள் வணிக பாதைகளை சீர்குலைத்தன. இது பிராந்தியத்தின் பொருளாதாரத்தை பாதித்தது. வணிகர்கள் தங்கள் பொருட்களை பாதுகாப்பாக கொண்டு செல்வதில் சிரமங்களை எதிர்கொண்டனர். லுக்கா மக்களின் தொடர்ச்சியான தொல்லை ஹித்தைத்து மற்றும் எகிப்திய பேரரசுகளுக்கு ஒரு சவாலாக இருந்தது. அவர்களை அடக்க எடுக்கப்பட்ட முயற்சிகள் முழுமையான வெற்றியை கொடுக்கவில்லை. இது பிராந்தியத்தில் அரசியல் ஸ்திரமின்மையை அதிகரித்தது. லுக்கா மக்களின் நடவடிக்கைகள் மற்ற நாகரிகங்களுக்கு தங்கள் கடற்படை பலத்தை அதிகரிக்க வேண்டியதன் அவசியத்தை உணர்த்தியது. கடல் வணிகத்தை பாதுகாப்பதற்கும் கடற்கொள்ளையர்களை அடக்குவதற்கும் வலுவான கடற்படை தேவைப்பட்டது. கிமு 12ஆம் நூற்றாண்டில் மத்திய தரைக்கடல் பகுதியில் நிகழ்ந்த வெண்கலக் கால வீழ்ச்சிக்கு லுக்கா போன்ற கடல் மக்கள் குழுக்களின் படையெடுப்புகளும் ஒரு காரணமாக கருதப்படுகிறது. லுக்கா மக்கள் இந்த கடல் மக்கள் கூட்டமைப்பில் ஒரு அங்கமாக இருந்திருக்கலாம் என்று சில வரலாற்றாசிரியர்கள் கருதுகின்றனர். கடற்கொள்ளையர்கள் என்ற சொல் ஒரு சிக்கலான அரசியல் மற்றும் கலாச்சார பின்னணியை கொண்டுள்ளது. ஒருபுறம் இது சட்டவிரோதமான மற்றும் வன்முறையான செயல்களை குறிக்கிறது. மறுபுறம் சில சமயங்களில் இது ஒரு குறிப்பிட்ட குழுவின் எதிரிகளால் பயன்படுத்தப்படும் பிரச்சார கருவியாகவும், ஒரு பலவீனமான குழு தனது இருப்பை உறுதிப்படுத்தவும் வளங்களை அடையவும் கடற்கொள்ளையை ஒரு உத்தியாக பயன்படுத்தியது. லுக்கா மக்களை பொறுத்தவரை அவர்கள் நிச்சயமாக தங்கள் சமகாலத்தியவர்களுக்கு கடற்கொள்ளையர்களாகவே தெரிந்திருப்பார்கள். அவர்களின் கொள்ளை நடவடிக்கைகள் வணிகத்தையும் பாதுகாப்பையும் அச்சுறுத்தின. இருப்பினும் அவர்களை வெறும் கொள்ளையர்களாக மட்டுமே பார்ப்பது அவர்களின் முழுமையான வரலாற்றை புறக்கணிப்பதாக இருக்கும். லுக்கா மக்கள் தங்கள் நிலத்திலிருந்து பொருட்களை வணிகம் செய்தார்கள். பிற பிராந்தியங்களுடன் கடல் வணிகத்தில் ஈடுபட்டார்கள். கடற்கொள்ளை அவர்களின் வணிக நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக இருந்திருக்கலாம். அவர்கள் திறமையான கடற்படை வீரர்களாக இருந்தனர். ஹித்தைத்துகளுக்கு எதிரான அவர்களின் கிளர்ச்சிகள் மற்றும் பிற மோதல்கள் அவர்கள் ஒரு போர் சார்ந்த கலாச்சாரத்தை கொண்டிருந்திருக்கலாம் என்பதை காட்டுகின்றன. அவர்கள் ஹித்தைத்து, எகிப்திய மற்றும் ஏஜியன் நாகரிகங்களுடன் தொடர்பு கொண்டிருந்ததால் அவர்களின் கலாச்சாரத்தில் இந்த நாகரிகங்களின் கூறுகள் கலந்திருக்க வாய்ப்புள்ளது.
அவர்களின் கலை, மதம் மற்றும் சமூக அமைப்பில் இந்த தாக்கங்களை காணலாம். எனவே லுக்கா மக்களை வெறும் கொள்ளையர்களாக பார்ப்பது அவர்களின் சிக்கலான வரலாற்றை எளிமைப்படுத்துவதாக இருக்கும். அவர்கள் அந்த கால கடல் சார்ந்த வணிகம், போர் மற்றும் நகர்வுகளின் முக்கிய கலப்பு கலாச்சாரத்தின் ஒரு அங்கமாக இருந்திருக்கலாம். அவர்களின் கடற்கொள்ளை நடவடிக்கைகள் பிராந்தியத்தின் அரசியல் நிலையை பாதித்தாலும் அவர்கள் ஒரு தனித்துவமான சமூகத்தையும் கலாச்சாரத்தையும் கொண்டிருந்தனர். முடிவாக லுக்கா மக்கள் கிமு 14ஆம் நூற்றாண்டில் கிழக்கு மத்திய தரைக்கடல் பகுதியில் ஒரு முக்கியமான சக்தியாக விளங்கினர். அவர்களின் கடற்கொள்ளை நடவடிக்கைகள் பிராந்தியத்தின் வணிகத்தையும் அரசியலையும் பாதித்தன. இருப்பினும் அவர்களை வெறும் கொள்ளையர்களாக மட்டும் பார்க்காமல் வணிகம், போர் மற்றும் கலாச்சார பரிமாற்றம் ஆகியவற்றின் சிக்கலான பின்னணியில் வைத்து பார்ப்பது அவர்களின் வரலாற்றை முழுமையாக புரிந்து கொள்ள உதவும். அவர்களின் கதை அந்த காலக்கடல் சார்ந்த உலகின் ஆபத்துகளையும் வாய்ப்புகளையும் பல்வேறு நாகரிகங்களுக்கிடையேயான தொடர்புகளையும் நமக்கு உணர்த்துகிறது.